ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஜனவரி மாதம் முதல் இரண்டு சதவீத அகவலைப்படி உயர்வு மற்றும் அகவலை நிவாரணம் வழங்குவது தொடர்பான ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழுவுடைய பரிந்துரைகளின்படி ஆண்டிற்கு இரண்டு முறை அகவலைப்படி உயர்வானது உயர்த்தி வழங்கப்படுது. அதாவது அவருடைய அடிப்படை சம்பளத்தோடு சேர்த்து ஒரு மிக முக்கியமான அலவன்ஸ் அப்படின்னா வந்து அகவலைப்படி உயர்வு தான். ஜனவரியிலிருந்து ஒரு முறையும் ஜூலையிலிருந்து ஒரு முறையும் கணக்கீட்டு வழங்குவாங்க. இந்த கணக்கீடு அப்படின்றது எதை பேஸ் பண்ணியிருக்கும்னா, அதாவது ஏஐசிபியினுடைய அந்த ப பாயிண்ட்ஸை பேஸ் பண்ணி, அதாவது தொழிலாளர் நல அமைச்சகத்தால் வெளியிடப்படக்கூடிய ஏஐசிபிஐ பாயிண்ட்ஸை பேஸ் பண்ணி தான் எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்றத டிசைட் பண்ணுவாங்க. அந்த வகையில் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அகவலைப்படி உயர்வு அதிகபட்சம் மூன்று சதவீதம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் தற்சமயம் டிசம்பர் மாதத்திற்கான ஏஐசிபிஐ பாயிண்ட்ஸ் வெளியானதுக்கு அப்புறமாக அதில் ஒரு பாயிண்ட் எயிட் பாயிண்ட்ஸ் குறைஞ்சிருக்கிறனால ஜனவரிக்கான டிஏ வந்துட்டு இரண்டு சதவீதமாக தான் இருக்க முடியும் அப்படின்றதான் தற்போது வெளியாக இருக்கக்கூடிய டேட்டா. ஸோ இருந்தாலும் மத்திய அரசு ம மனசு வச்சால் கண்டிப்பாக மூன்று சதவீத அகவலைப்படி உயர்வு வழங்கலாம். ஸோ இது தொடர்பான அறிவிப்பானது கண்டிப்பாக வருகின்ற திங்கட்கிழமையில தொடங்கி, அதாவது நாளையிலிருந்து தொடங்கி அதிகபட்சம் புதன்கிழமைக்குள்ள, அதாவது ஹோலி பண்டிகைக்கு முன்னதாக வந்து வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ அப்படி அறிவிக்கப்பட்டால் மத்திய அரசு ஊழியருடைய அந்த அகவலைப்படி உயர்வானது ஐம்பத்தி மூன்று சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்தாக வந்து உயரும். மத்திய அரசு அறிவிச்சாங்கன்னா கண்டிப்பாக அதிகபட்சம் ஒரு வார காலத்திற்குள்ளாக தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிச்சிருவாங்க. அந்த வகையில் தமிழக அரசு ஊழியர்களுக்கும் இந்த அகவலைப்படி உயர்வு வந்து உயர்வு இருக்க போகுது அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயம் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களுக்கான அந்த அகவலைப்படி உயர்வை அரிய அரிய தொகையாக வந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இதுதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.